அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற எல்லா வல்லவருமாகிய அல்லாஹ்வினுடைய திருப்பெயரால் என்னுடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன். ஸலவாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான தலைவர் முகமது முஸ்தபா அஹமது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய உத்தம குடும்பத்தார்கள், சஹாபா பெருமக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவது. சிறப்புக்குரிய இந்த இறை இல்லத்திலே புனிதமான இந்த வெள்ளி ஜும்மா வேளையிலே உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கும், இந்த மொஹல்லாவினுடைய ஜமாத்தினர்களுக்கும், கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களுக்கும், குறிப்பாக இந்த ஜமாத்தினுடைய தலைவர் நெஞ்சம் நிறைந்த அருமை சகோதரர் நேமத்துல்லா சாஹிப் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும், எங்களுடைய மாவட்ட தலைவர், மாநில துணைத் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு முக்கியமான களப்பணியிலே நாடெங்கிலும் நம் சமுதாயம் பணிக்கூடி பணியாற்றி வருவதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எத்தனையோ சமூகங்களை படைத்து அதிலே சிறந்த சமூகமாக அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தியே முகம்மதியா என்று சொல்லக்கூடிய அந்த சமூகத்திலே நம்மை பிறக்க வைத்ததே ஒரு மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட சமூகத்திலே பிறந்த நமக்கு எந்த சமுதாயத்துக்கும் இல்லாத ஒரு அற்புதமான கட்டமைப்பு என்பது பள்ளிவாசலை மையமாக கொண்ட முஹல்லா ஜமாத்துக்களாகும். வேற எந்த சமுதாயத்துக்கும் கிடையாது. ஒரு முஹல்லா, முஹல்லால ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை ஒட்டி ஒரு மையவாடி, அதை ஒட்டி மதரசாக்கள் என ஒரு அமைப்பு அற்புதமான அமைப்பாகும். மற்ற சமூகங்களுக்கு எடுத்துக்கொண்டால் ஊருக்கு ஒரு கோயில், ஊருக்கு ஒரு தேவாலயம் என்ற அமைப்பு தான் இருக்கும். இந்த ஒரு சிறப்பான கட்டமைப்போடு நம் சமூகத்தை அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட இந்த கட்டமைப்பிலே நாம் எல்லாம் கூடி வாழ வேண்டும், ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் பள்ளிவாசலிலே ஜமாத்தாக தொழுக வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கட்டமைப்பு. இப்படியாக எந்த சமுதாயத்துக்கும் இல்லாத ஒரு அற்புதமான கட்டமைப்பை பெற்றிருக்கக்கூடிய சமூகம் இஸ்லாமிய சமூகமாகும். உலகத்துல ஒரு நாள்ல எல்லா முஸ்லிம்களுக்கும் ஒரு செய்தி சொல்லணும்னு சொன்னா அந்த ஜும்மா மலைகளை பயன்படுத்தலாம். மற்ற சமூகங்களுக்கு என்ன வாய்ப்பு இல்லை. ஐந்து வேளை தொழுக வேண்டும். அப்படி தொழுகாதவர்கள் கூட பள்ளிவாசலில் ஐந்து வேளை தொழுக முடியாதவர்கள் கூட கட்டாயம் ஜும்மா தொழுகைக்கு வந்து விடுவார்கள். அந்த ஜும்மா தொழுகையில ஒரு செய்தியை உலகம் முழுவதும் சொல்லக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பை, வேற அற்புதமான அந்த கட்டமைப்பை பெற்றிருக்கக்கூடிய சமூகத்தினுடைய ஒற்றுமையை குலைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய ஆட்சியாளர்களுடைய திட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு நிலைகளிலே இதை பற்றிய தவறான செய்திகள் இன்னைக்கு கூட நீங்க பிரபல பத்திரிகையில பார்த்தா முதல் பக்கத்திலேயே இந்த சட்டத்தை சிலர் ஆதரித்ததாக ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சட்டத்தை பற்றிய தவறான கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சட்டம் வந்த உடனே மறுநாள் நாக்பூரை தலைமையகமாக கொண்ட அந்த அமைப்பினர் என்ன சொன்னாங்க? வக்பு திருத்த சட்டத்தினுடைய நன்மைகளை முஸ்லிம்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்ல வேண்டும், இதன் மூலமாக ஏழை முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பணிகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த பரப்புரையை கர சேவர்கள் ஒவ்வொரு ஊரிலும் செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை செய்தார்கள். இப்படியாக குழப்பங்களை பிரித்து சொல்வதில்லை. அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக தகர்க்கக்கூடிய பணிகளிலே மாநில சுயாட்சியை பறிக்கக்கூடிய சூழ்நிலையிலே இவர்கள் பல்வேறு சட்டங்களை ஏற்றிருக்கிறார்கள். இந்த பதினோரு வருடம் ஆக போகின்றது. இதுல எத்தனை சட்டங்களை நமக்கு எதிராக கொண்டு வந்தார்கள். முத்தலாக் திடீர் தடை சட்டம் முஸ்லிம் பெண்களுக்கு பாதுகாவலர் என்று சொன்னார்கள். எத்தனை பெண்களை பாதுகாக்கிறார்கள்? புள்ளி விவரத்தை கொடுக்க முடியுமா? முத்தலாக் தடை சட்டத்தின் மூலமாக முஸ்லிம் சமூகம் பெண்கள் நலன் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை புள்ளி விவரத்தை சொல்ல முடியுமா? முடியாது. காஷ்மீரினுடைய தனி அந்தஸ்தை பறித்துவிட்டு அங்கே பயங்கரவாதத்தை ஒழித்து விட்டோம் என்று சொன்னார்கள். நாட்டினுடைய எல்லையை பாதுகாப்போம் என்று சொன்னார்கள். நாட்டினுடைய எல்லையை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சைனாவை சேர்ந்தவர்கள். இப்படியாக பல்வேறு விஷயங்களிலே அவர்கள் அலிகர் பல்கலைக்கழகம், முஸ்லிம் ஜாமியா மில்லியா இஸ்லாமியா பல்கலைக்கழகத்தினுடைய தனி அந்தஸ்தை பறிக்கக்கூடிய சூழ்ச்சி, இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக குடியுரிமை திருத்த சட்டம், இன்னைக்கு இப்போ வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பொது சிவில் சட்டம் ஒன்று ரெண்டு மாநிலங்களில் அமல்படுத்தி அதையும் நாடிலே பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணங்கள். வேற எந்த சமுதாயத்துக்கு இப்போ ஒரு பாதிப்பு வந்தது இல்லை. ஆனால் அடிப்படையிலே வக்பு திருத்த சட்டம் இருபத்தி அஞ்சு என்பது அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையான கொள்கைகளை மீறிக்கின்றது என்பதை வழக்காடு மன்றத்திலே தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். நாமும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சட்டத்தினுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் தெரிந்தவர்களாக இருந்து கொள்ள வேண்டும். வக்பு திருத்த சட்டம் இருபத்தி இருபத்தி அஞ்சு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது இதுவரை கொண்டு வரப்பட்ட அனைத்து சட்டங்களுக்கும் முரண்பட்டது. கொண்டு வந்த முறையே தப்பு. இதுவரைக்கும் அவங்க கொண்டு வந்த இரண்டாயிரத்தி பதிமூணு கொண்டு வந்த சட்டம் சமுதாயம் சொன்ன கருத்துக்கள், அதற்கு முன்பு கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் எல்லாம் நாமே விரும்பி கொடுத்த சட்டம். மாற்றங்களை கொண்டு வாருங்கள், சமுதாயத்துக்கு நன்மை உள்ளதாக இந்த சட்டத்தை ஆக்குங்கள் என்று சொல்லி பல்வேறு நிலைகளிலே இந்த சமூகமே கொடுத்த சட்டங்கள் தான் அனைத்து வக்பு திருத்த சட்டங்களும். கடைசியாக இரண்டாயிரத்தி பதிமூணு மேலாண் அமைச்சர் கர்நாடகாவை சேர்ந்த ரஹ்மான் கான் அவர்கள் இந்தியா முழுவதிலும் சென்று பார்த்தார். அந்த குழுவிலே முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். ஒவ்வொரு விஷயங்களாக கண்டறிந்து இந்த சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நூறு வருடத்துல வக்பு சொத்தை மீட்கின்ற இந்த சட்டத்தை மாற்றி வக்பு சட்டம், வக்பு சொத்து என்பது எத்தனை வருடங்களாக இருந்தாலும் அது வக்பு சொத்து தான். வக்பு சொத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய உரிமை யாருக்கும் இல்லை. ஏனென்று சொன்னால் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து, அந்த சொத்திலே உரிமை கொண்டாடுவதற்கு யாருக்கும் உரிமை என்பதை தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் இந்த சட்டம் என்ன, அவசர அவசரமாக சமுதாயத்தில் எந்த கருத்தையாக சொன்னோமா? குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு சிறுபான்மை நலத்துறையினுடைய கூட்டம் இந்தியாவிலே பல்வேறு பகுதிகளிலே நடந்திருக்கின்றது. ஒரு கூட்டத்தில் கூட இப்படி திருத்த சட்டத்தை கொண்டு வரணும்னு அவங்க சொல்லல. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திடீர்னு இது போன்ற வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வருகின்றோம் என்று சொல்கின்றார்கள். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைச்சாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியிலே பிஜேபியை சேர்ந்த எம்பிக்கள் தான் அதிகமாக இடம்பெற்றிருந்தார்கள். முஸ்லீம் லீக் என்பது தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய ஒரு கட்சி. ஐந்து உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற நமக்கு அதில் இடமில்லை, கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்கு இடமில்லை. சில பேருக்கு இடம் கொடுத்தாங்க, திமுகவை சேர்ந்தவர்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு எல்லா மாநிலத்துக்கும் செல்கின்றோம் என்று அவசர அவசரமாக சொன்னார்கள். சென்றார்கள். அங்கே சொல்லப்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டார்களா? எந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாநில மாநிலமாக சென்றீர்களே, எந்த மாநிலத்தினுடைய கருத்தையாவது ஏற்றுக்கொண்டீர்களா? இல்லை. இந்த சட்டம் என்பது ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிஜேபி மட்டும் கொண்டு வந்த சட்டம் அல்ல, நாக்பூரை தலைமையிடமாக கொண்ட சனாதனத்தை பின்பற்றக்கூடிய ஆர் எஸ் எஸ் தலகர்த்தர்களால் உருவாக்கப்பட்ட சட்டம். அதனாலதான் பதில் சொல்ல முடியவில்லை. பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்கும் போது பதில் சொல்ல முடிந்ததா? சொல்ல முடியவில்லை. இதெல்லாம் அவர்களுடைய சூட்சுமம். இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும். உங்க சட்டத்துல நீங்க என்ன சொல்றீங்க? வக்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செக்ஷன் த்ரீல என்ன சொல்றாங்க? சுன்னத்துல் ஜமாத் முஸ்லீம் சியா முஸ்லீம்ங்கிறது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்கள் முஸ்லீம் தான், அவர்களும் ஹஜ் செய்கின்றார்கள், சில வேறுபாடுகளில் இருக்கின்றார்கள். ஆனா இந்த செக்ஷன் த்ரீல என்ன சொல்றீங்க? ஆகா கானி முஸ்லீம், போரா முஸ்லீம், அதெல்லாம் கூட பரவாயில்லை. ஆனா என்ன சொல்றாங்க? பசுமந்தா முஸ்லீம், தாழ்த்தப்பட்ட முஸ்லீம். இஸ்லாமானவனுக்கு தாழ்த்தப்பட்டவனோ உயர்ந்த ஜாதியோ இல்லை. ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். இங்க எல்லோரும் தொழுகின்றோம், நமக்கு மத்தியிலே ஜாதி கிடையாது. எந்த ஊரை சேர்ந்தவன் பணக்காரன் ஏழை இல்லை, எல்லோரும் ஒரே சமுதாயம் என்று சொல்கிறோம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க? செக்ஷன் செக்ஷனாக பிரிக்கின்றார்கள். பிரித்தாள வேண்டும் என்ற சூழ்ச்சியிலே இது போன்ற ஒரு நடைமுறை ஏற்றி இவர்களுக்கெல்லாம் வக்ஃபு சட்டத்திலே நீங்கள் இடமளிக்க வேண்டும், வக்ஃபு வாரியத்தில் இடமளிக்க வேண்டும். இன்னைக்கு போய் அவங்க பார்த்திருக்கிறாங்க தாவூதி போரா முஸ்லீம்கள். தாவூதி போரா முஸ்லீம்கள் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரே மொத்த சியாக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா போரா முஸ்லீம்கள் சியா முஸ்லீம்கள் அவங்க அறுபத்தி ரெண்டு குரூப் இருக்கிறாங்க. இருக்கிறதே கொஞ்சம் பேரு, அதுல அறுபத்தி ரெண்டு தலைவர்கள் அவங்களுக்கு. அதுல இங்க சொல்லக்கூடிய தாவூதி முஸ்லீம்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. மொத்த சியாக்களை எடுத்துக்கிட்டாலும் கூட தமிழ்நாட்டில் முப்பத்தி ஐயாயிரம் பேர், எழுபது லட்சம் முஸ்லீம்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் முப்பத்தி ஐயாயிரம் பேருன்னா அரை சதவீதம் கூட கிடையாது. அவர்களையும் நம்மையும் ஒரு ஜாதியினரை போடு பிரிக்கக்கூடிய ஒரு கேவலமான சட்டம் இந்த சட்டம். அதே மாதிரி அந்த வக்பு திருத்த சட்டத்திலே நாலாவது பிரிவில் என்ன சொல்றாங்க? இதுவரை மாநில அரசாங்கத்தினுடைய ஆளுமையிலே மாநில வக்ஃபு வாரியங்கள் இருந்தன. அதையெல்லாம் தவிர்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க? கண்ட்ரோல்டு பை சென்ட்ரல் கவர்மெண்ட், மாநில அரசாங்கத்துக்கு எதுவுமே கிடையாது. அதுல ஒரு படி மேலாக அரசமைப்பு சட்டத்திற்கு முரணாக நமக்கு எந்த மார்க்கத்தை பின்பற்றுவதற்குரிய உரிமை, யாரு எந்த மதத்தையும் பின்பற்றலாம், மதத்தை பின்பற்ற முடியும், அந்த மதத்தின்படி நடக்க முடியும், அந்த மதத்தை பிரச்சாரம் செய்வதற்குண்டான உத்தரவாதம் அரசமைப்பு சட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இங்க என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டில் உள்ள வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் கொடுத்தது, முஸ்லிம் மன்னர்கள் இந்து கோயிலுக்கு கொடுத்திருக்கின்றார்கள், இந்து மன்னர்கள் முஸ்லிம் கோயிலுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சட்டத்துல ஐந்து வருடம் முஸ்லீமாக நான் இருக்கின்றேன் டிக்ளேர் பண்ணணும், சர்டிபிகேட் பண்ணணும். அபூபக்கர் எனக்கு ஐடி கார்டு இருக்குது, முஸ்லீம்ல போய் இருக்கிறான். ஆனா நான் ஒரு சொத்தை வக்ஃபு பண்றதா இருந்தா சர்டிஃபை பண்ணணும். ஐந்து வருடம் நான் முஸ்லீமாக இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய நடைமுறை என்பது ஒட்டுமொத்த நம்மளுடைய உரிமைகளை தலையிடுவது, மத சுதந்திரத்திலே தலையிடுவது, அரசமைப்பு சட்டத்தை தகர்க்கக்கூடிய முயற்சி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி முறையாக நீங்க வந்துகிட்டு வக்ஃபு டீடு இல்லைன்னு சொன்னா இந்த வக்ஃபினுடைய உரிமையாளர் நான் என்று சொல்ல முடியாது. வக்ஃபு டீடு இல்லை என்று சொன்னால் நாலாவது பிரிவுல மூணு ஏழு என்ன சொல்றாங்க? ஒரிஜினல் டீடு இல்லை என்று சொன்னால், இவர் இருக்கிறார் முத்தவல்லி, ஒரிஜினல் டீடு இல்லை என்று சொன்னா அன்லாஃபுல் ஓனர், சட்டம் இல்ல வழங்கக்கூடிய உரிமை இல்லாத ஓனர் தான் நீங்க. அன்லாஃபுல் ஓனர் என்ன? சட்ட ரீதியாக அங்கீகாரம் இல்லாத முத்தவல்லிகளாகத்தான் கருதப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ஐந்தாவது பிரிவில இதுவரை வக்ஃபு சொத்துக்களை அளவிட்டு நமக்கு வக்ஃபு சொத்துக்கள் என்று சொன்ன அதிகாரம் உங்களுக்கு சர்வே கமிஷனர் இருந்தது. அதை புரிஞ்சு என்ன செய்யறாங்க? கலெக்டர்கிட்ட கொடுத்துறாங்க. கலெக்டர் இருக்கக்கூடிய வேலையிலே பார்ப்பதில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். கலெக்டராக இருக்கக்கூடியவர்கள் நாட்டு வழியிலே பயிற்சி பெற்றவர்களாக இருப்பது எனக்கு தெரியும். அவரிடத்திலே அதிகாரத்தை கொடுத்தால் எந்த வக்ஃபு சொத்தையும் வக்ஃபு சொத்துன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அந்த சரத்தை செய்திருக்கின்றார்கள். அதே மாதிரி ஆறாவது பிரிவிலே சி உள்பிரிவிலே என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய டேட்டா பேஸ் படி எல்லா வக்ஃபு சொத்துக்களையும் தொண்ணூறு நாளைக்குள்ளாக பதிவு செய்ய வேண்டும். மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய டேட்டா பேஸ் எப்படி இருக்கும்? குடியுரிமை திருத்தி சட்டத்தில் கேட்டாங்களா இல்லையா? நான் குடிமகன் சொன்னா போறாது, என்னுடைய தந்தை எந்த நாட்டிலே உள்ளவர், ஐம்பது வருடங்களிலே நம்மளுடைய மூதாதையர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதை சொல்வது போல இதனுடைய டேட்டா பேஸிலே நாம் பதிய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இதுவரை வக்ஃபினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நிலையிலே வக்ஃபு டிரிபியூனல் இருந்தது. அந்த வக்ஃபு டிரிபியூனலை எடுத்துட்டாங்க. வக்ஃபு டிரிபியூனலுக்கு அதிகாரம் இல்லை, சாதாரண நீதிமன்றங்களுக்கு சென்றுதான் நீங்கள் போராட வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அதே மாதிரி வக்ஃபு போர்டு எடுத்துக்கிறீங்க, பன்னிரெண்டு பேர், நானும் வக்ஃபு போர்டு மெம்பரா இருந்த போனது தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திலே பன்னிரெண்டு பேர். பன்னிரெண்டு பேர் யார் இருக்க முடியும்? முஸ்லீம் எம்எல்ஏ ரெண்டு பேர், முஸ்லீம் எம்பிக்களிலே ரெண்டு பேர், முத்தவழிகள் எல்லாம் ஓட்டு போட்டு ரெண்டு பேரை தேர்வு செய்ய வேண்டும். முஸ்லீம் வழக்கறிஞர்களிலே ரெண்டு பேர். அதன் பிறகு ரெண்டு ஸ்காலர்ஸ், ஒரு சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்த ஒரு உலமா, சியா கோப்பை சேர்ந்த ஒரு உலமா, அதன் பிறகு ஒரு முஸ்லீம் ஐஏஎஸ் ஆபீசர், சமுதாயத்தின் சார்பாக ஒரு சேவையாற்றக்கூடிய ஒரு வெல்விஷர் ஒரு ஆளை பனிரெண்டு பேர் வரையறுக்கப்பட்ட விஷயம். ஆனா இன்னைக்கு சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில் என்ன சொல்றாங்க, இருபத்தி ரெண்டு பேர், இருபத்தி ரெண்டு பேர்ல பனிரெண்டு பேர் முஸ்லீம்களாகவே இருக்க முடியாது. அப்படி சட்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். மெஜாரிட்டி அவங்க இருபத்தி ரெண்டுல பனிரெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள், மீதி பத்து பேர் கூட சில இடங்களிலே இரண்டு எம்எல்ஏக்களுக்கு பதிலாக ஒரு எம்எல்ஏ சொன்னா ஹிந்து எம்எல்ஏக்களை கொண்டு கொண்டு வரலாம்ங்கிற சரத்துக்களை எல்லாம் சேர்த்து நம் சொத்துக்களை எல்லாம் தாரை வார்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கின்றார்கள். இருபத்தி இரண்டாவது சரத்துல எல்லா கணக்கு வழக்குகளும் கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் தான் பண்ண வேண்டும். நம்ம சாதாரண ஆடிட்டர் பண்ணா ஏத்துக்கிட மாட்டாங்க. கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் இருபத்தி ஒன்பதாவது சரத்துல ரொம்ப குழப்பமான சரத்து. யூஏபிஏ சட்டம் ஒண்ணு, unlawful prevention act. Unlawful prevention act தீவிரவாத சட்டமாக இந்த சட்டம் கருதப்படுகின்றது. வக்ஃபினுடைய முத்தவல்லிகளாக இருக்கக்கூடியவர்கள் யூஏபிஏ சட்டத்திலே குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. அங்க கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, எத்தனை சட்டங்களை நீங்கள் ஏற்றிருக்கின்றீர்கள்? எந்த சட்டத்திலாவது யூஏபிஏ சட்டத்தை பற்றி சொல்லியிருக்கின்றீர்களா? வக்ஃபு சட்டத்திலே மட்டும் ஏன் சொல்கின்றீர்கள்? முஸ்லிம் சமுதாயத்தவர்களை தீவிரவாதிகளாக கருத வேண்டும் என்று சொல்கின்றீர்களா? வடநாட்டில் என்ன நடக்கின்றது? யாராவது அரசாங்கத்தை வைத்து பேசினா புல்டோசரை வச்சு வீட்டை எடுக்கிறீங்க, சிறைச்சாலைகளுக்கு அனுப்புகின்றீர்கள். நீங்கள் எந்த சட்டத்திலையும் பதிவு பண்ணக்கூடிய உரிமைகளை பெற்றிருக்கின்றீர்கள். வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல யூஏபிஏ குற்றம் சாட்டப்பட்டவர் முத்தவல்லியாக இருக்க முடியாது என்று சொல்வதே முஸ்லிம் சமுதாயத்தை தீவிரவாத கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும் என்ற சூட்சுமம் தான் இது என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க, பல்வேறு நிலைகளிலே அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்பது எந்த வக்ஃபு சொத்தையும் வக்ஃபு டீடு இல்லாம பதிவு பண்ண முடியாது. உச்சகட்டமா என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, முசல்மான் ஆக்ட் இருந்துச்சு, வக்ஃபு சட்டம் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த வக்ஃபுங்கிற பேரு தெரியக்கூடாதுங்கிறதுக்கு உமீது என்று சொல்றாங்க. அதுக்கு என்னலாமோ யுனைடெட் மெயின்டைன் அப்படிலாம் சொல்லி அந்த வார்த்தையினுடைய அப்ரிவேஷன் என்ன? உமீது. வக்ஃபு சட்டம் நம்ம சொல்ல மாட்டாங்க. உமீது ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பக்திங்கிற சட்டம் இருந்ததை எடுத்து விட்டார்கள். சுதந்திரத்துக்கு முன்னாடி முசல்மான் ஆக்ட், அதன் பிறகு நாளடைவிலே அது வக்ஃபு சட்டமாக சுதந்திரத்துக்கு பின்பு சொல்லப்பட்டது. இனிமேல் நம்ம சட்டம் என்ன, அந்த சட்டம் அமல்படுத்திட்டாங்கன்னு சொன்னா வக்ஃபு திருத்த சட்டம்னு சொல்ல மாட்டாங்க. உமீது ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பக்தி என்பது முஸ்லீம்களுக்கு என்று எல்லோருக்கும் தெரியும். உமீது அதை நீங்க உருதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்பிக்கைன்னு அர்த்தம். முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை தகர்க்கக்கூடிய இந்த சட்டத்துக்கு உமீதுங்கிற பேரை வச்சு சமுதாயத்தை அந்நியப்படுத்தி கேவலப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அருமையான பெருமக்களே, இன்னைக்கு வழக்காடு மன்றத்தில் சொன்னதெல்லாம் ஆர்டர் தான், ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. இப்படிதான் சொல்லுவாங்க. அயோத்தி தீர்ப்பு எப்படி வந்துச்சு கடைசியா? இந்த சட்டத்தின் மூலமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ரெண்டு பேரை நியமிக்க வேண்டும். அதிலே பன்னெண்டுல ரெண்டு குறைஞ்சிச்சு. சாதகமான தீ ஆர்டர்னு நம்ம சொன்னாலும் கூட பனிரெண்டு பேரும் முஸ்லீம் இருக்கணுங்கிற இடத்துல இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் யாரையும் நியமிக்கிறான்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க? விவாதம் முடியும் வரை நிறுத்தி வைப்போம். நம்மளுடைய கருத்து, நம்மளுடைய சமுதாயத்தினுடைய எண்ண ஓட்டம் என்பது முற்றிலுமாக இந்த வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். நாம கேட்கிறது என்னன்னு சொன்னா, இந்த ஆலிம் சார் அவங்க சொன்ன மாதிரி அறநிலைத்துறையில நாம் போய் இடம் பெற முடியுமா? கிறிஸ்துவ தேவாலயத்தினுடைய நிர்வாகத்தில் நாம் இருக்க முடியுமா? வக்ஃபு சரி, வக்ஃபு போர்டு உறுப்பினராக இருக்கக்கூடியவங்களுக்கு வக்ஃபு சட்டத்தை படிக்கிறதுக்கு நாளாகும். நான் வக்ஃபு போர்டு மெம்பர் ஆனா அதை பத்தி படிச்சு தெரிகிறதுக்கு நாலு மாசம் ஆகி போச்சு. நம்மளுடைய நிறைய இப்படி வக்ஃபுன்னா என்ன, வாக்கிப்னா என்ன, முத்தவல்லின்னா என்ன, வக்ஃபு சட்டத்தை எப்படி பதிவு பண்றதுங்கிற படிக்கிறதுக்கு நம்மளுக்கு நான்கு ஐந்து மாசம் தேவைப்படுகின்றது. முஸ்லீமா இல்லாதவங்களுக்கு வக்ஃபு சட்டத்தை பத்தி என்ன தெரியும்? எவ்வளவு கேவலமான சட்டம் பாருங்க. யாரோ நம்ம புடுங்கி அவங்க கிட்ட புடுங்கின சட்டங்கள் இல்லை. நம் சமுதாயம் கொடுத்த சொத்து, நம் சமுதாயம் சொத்தை கொடுத்த இப்படிதான் ஒவ்வொன்றாக. முன்னாடி எனிமி ப்ராப்பர்ட்டின்னு இருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் பிரியும் பொழுது இந்தியாவிலிருந்து பல பேர் பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க முஸ்லீம்கள். அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் என்னாச்சு? யாரும் கிளைம் பண்றதுக்கு யாரும் இல்லை, அதெல்லாம் எனிமி ப்ராப்பர்ட்டி. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, வடநாடுகள்ல தமிழகம் கேரளாவிலே அதிகமாக இல்லாவிட்டாலும் டெல்லி, பஞ்சாப், குறிப்பாக பஞ்சாபை போய் பாருங்க. இன்னைக்கு ரெண்டு பஞ்சாப், இந்தியாவில ஒரு பஞ்சாப் இருக்குது, பாகிஸ்தான் ஒரு பஞ்சாப் இருக்குது.
பஞ்சாப் என்பது சுதந்திரத்துக்கு முன்பாக முஸ்லீம்கள் முஸ்லீம் லீக் ஆட்சி செய்த இடம். அப்படி இருந்த இடத்துல இந்தியாவில பஞ்சாப்ல இருந்தவர்கள் முஸ்லீம்கள் எல்லோரும் பாகிஸ்தான் பஞ்சாப் போயிட்டாங்க. நவாஸ் ஷெரீப் இருந்தாங்க, ஷாபாஸ் ஷெரீப் அவங்க எல்லாம் பஞ்சாபை சேர்ந்தவங்க தான். அப்ப இன்னைக்கு பஞ்சாப்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா நம்ம பள்ளிவாசல் நம்மளுடைய இடங்கள் எல்லாம் காலியா கிடக்கு, ஆக்கிரமிப்பாக இருக்கும். டெல்லியிலே போய் பார்த்தால் அப்படிதான். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல போய் பார்த்தால் இருந்த முஸ்லீம்கள் அங்க போயிட்டாங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதெல்லாம் எனிமி ப்ராப்பர்ட்டின்னு தெரிஞ்சிச்சு. இப்ப இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாத்தையும் ஏலத்துக்கு விட்டு அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க, அவங்க ஆட்சி செய்யக்கூடியவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வக்ஃபு சொத்துக்கள் பள்ளிவாசல் இடங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியாக காலியாக இருந்த இடங்களிலே அங்கிருந்து வந்த இந்துக்கள் இன்னைக்கு அங்க என்ன பண்றாங்க, ஓனர் இல்லாவிட்டாலும் ஆக்கிரமித்து இருக்கின்றார்கள். யாரும் தடுக்கல, அந்த இடத்துல யாரும் இல்லாம இருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலே சென்று கொண்டிருக்கின்றது. இந்த சட்டம் வந்துவிட்டால் அந்த சட்டத்தின் மூலமாக இத்தனாயிரம் வக்ஃபுகளை நமக்கு இல்லாமல் ஆக்கப்பட்டுவிடும், அவர்களுக்கு தாரை வார்க்கப்பட்டுவிடும். வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் கோடீஸ்வரர் அதானி அம்பானிகளுக்கு தாரை வார்க்கக்கூடிய முயற்சி தான் இது என்பதை நம் சமூகம் வழங்கிக் கொள்ள வேண்டும். சில பேர் ஆதரிக்கிறாங்க சொல்றாங்க, இல்லாம இறுதி வரை போராட வேண்டும். போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அறவழியிலே போராடுவோம், மக்களை திரட்டி போராடுவோம், சட்ட ரீதியாக போராடுவோம். இதையெல்லாம் போராட்ட களம் ஒரு புறம் இருந்தாலும் வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் உருவாக்கக்கூடிய நிலையிலே நம் சமூகம் இருக்க வேண்டும். வக்ஃபு சொத்துக்களை காலியா வச்சுக்கிட்டு அவங்க காமியான் வக்ஃபு பல ஆயிரம் கிறிஸ்துவ சமுதாயம் அதையெல்லாம் உருவாக்கி ஹாஸ்பிட்டல், காலேஜ், ஸ்கூல் உருவாக்கிட்டாங்க. நம்ம சமுதாயம் உருவாக்கவில்லை. இப்பொழுதாவது நாம் கண் விழித்துக் கொண்டு நம் வக்ஃபுகளை பாதுகாப்பது என்பது உருவாக்கக்கூடிய நிலையிலே நாம் இருக்க வேண்டும் என்ற வார்த்தைகளோடு இந்த அளவுக்கு நாம் கடைசி வரை போராடுவோம். நமக்கு துணை நின்றவர்களுக்கு எல்லா நிலையிலும் நாம் துணை நிற்போம். நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் யார் சேர்ந்தாலும் எந்த அணி அமைச்சாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒட்டுமொத்தமாக இதை சட்டத்தை கொண்டு வந்தவர்கள், சட்டத்துக்கு கொண்டு வந்தவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை முழுமையாக நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம். வாக்குரிமை என்பதுதான் ஆயுதம், வேற எதுவும் நம்மிடத்தில் இல்லை. எனவே சமூகம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்ற வார்த்தையோடு பாராளுமன்றத்தில் ஒருவர் சொன்னார், இந்த சட்டத்தின் மூலமாக இந்த ஆட்சியாளர்கள் செய்வது டைல்யூட் the Indian constitution, அரசமைப்பு சட்டத்தை நீத்து போக செய்வது, டிஃபேம் த மைனாரிட்டிஸ், மைனாரிட்டி சமூகத்தை கேவலப்படுத்துவது, டிவைட் இந்தியன் சொசைட்டி, சமூகத்தை பிரிப்பது. சமூகம் நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு சமூகங்கள் வாழக்கூடிய இந்தியாவை பிரித்து பிரித்து ஆள்வது, டிஸ்பங்க்ஷனல் மைனாரிட்டி சமூகத்தை அழிப்பதுதான் இந்த நாடு டி போர் டி தான் அவருடைய லட்சியம். இதை எதிர்கொண்டு நாம் டிஃபென்ஸ் செய்து போராடி வெற்றி பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு அருள்பாலிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த நம்மளுடைய பரலான தொழுகை, நம்மளுடைய துவா முடிந்தவுடன் நம்மளுடைய எதிர்ப்பை இங்கே பதிவு செய்யக்கூடிய வகையில கோஷங்களை எதிர்ப்பை தெரிவித்து நாம் முஸ்லிம் லீக்கின் சார்பாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கின்றோம். நீங்கள் எல்லோரும் அதிலே பங்கேற்று வலிமையான எதிர்ப்பை நீங்கள் எல்லோரும் பள்ளிவாசலுக்கு வெளியில அந்த பகுதியிலே ரோட்டில் நிற்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. உள்ளக்கே நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த சிஐடிகளுக்கு செய்தி போகும். நம்மளுடைய வழக்காடு மன்றத்திலே நம்மளுடைய வழக்குகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய வகையில் தான் இந்த ஆர்ப்பாட்டங்கள். அதில் நீங்கள் எல்லோரும் வருகை பெற வேண்டும். முஸ்லீம் லீக்கின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஜமாத்தினுடைய தலைவர்களுடைய தலைமையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. நீங்கள் எல்லோரும் வருகை தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளும் அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஃபாத்தும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.